கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் 104 மாத டிஏ உயர்வை உடனே வழங்கு, 2022 டிசம்பர் முதல் பண பலன்களை உடனே வழங்கு, ஒப்பந்த முறை பணி நியமனத்தை கைவிடு, வாரிசு வேலை வழங்கிடு, இதர துறைகளைப் போல மருத்துவ காப்பீடு வழங்கிவிடு, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்திடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் TNSTC தலைவர் கோவிந்தராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் ரவி, பொருளாளர் அரசு, TNSTC செயலாளர்கள் சக்திவேல், மனோகரன், அண்ணாதுரை, துணைத் தலைவர் சாமிதுரை, துணை செயலாளர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.